வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணியிருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Life Insurance Corporation of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்குது. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 1069ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 962ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது பை ஜோன் தான் இன்னமும் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ் பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate of return on equity எடுக்கிறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ரொம்ப லோவாக தான் இருக்குது. ஆனால் இவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறோம். டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும், பிஇயை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பிஇயை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன். பீட்டா ஸ்கோர் 1.03ங்கிறதுனால ஆவரேஜ் வாலட்டாலிட்டிங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அது மைட் பி டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 6.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 53.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 18.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 3.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் பார்க்கும்போது இபிஎஸ் வந்து கிட்டத்தட்ட 12 ரூபா கிட்டக்க கூடி 76 ரூபாங்கிற லெவலில் இருக்கு. இது வந்து 4 வருஷமா இபிஎஸ் பார்க்கும்போது, ஏன் 5 வருஷம்னு கூட சொல்லலாம், 5 வருஷமா நம்ம இபிஎஸ் பார்க்கும்போது, 5 வருஷம் 6 வருஷமா நம்ம இபிஎஸ் பார்க்கும்போது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரியே அவங்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு இதோடைய ப்ரைஸ் மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது March 2025, March 2024. Quarterly net profit பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 38.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 3.5% குறைஞ்சிருக்கு. Q to Q பெர்ஃபார்மன்சஸில் ரெவென்யூ பார்த்தோம்னா ஒரு 40,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் ஒரு 8,000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா 13 ரூபா கூடி 30 ரூபா 10 பைசான் இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் நம்ம செக் பண்ணும்போது ஒரு 8 ரூபா கூடி 76 ரூபா 40 பைசாங்கிற ரேஞ்சில் இருக்கு. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இன்னமும் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம வந்து பேட்டர்ன் பார்ப்போம். மார்ச் மாதம் இவன் கூட எடுக்கிறான்.
2025ல 30 எடுத்திருக்கிறான். 2024ல 21 எடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் அந்த 21 பாக்கி 3 குவார்டர்லையும் பீட் பண்ணலை, அடுத்த மார்ச்ல தான் பீட் பண்ணியிருக்கு. அதே மாதிரி தான் 2023ல 20.9 எடுத்திருக்கிறான். சப்சிக்வெண்ட் 3 குவார்டர்லையும் அவன் அந்த இதை பீட் பண்ணலை, திருப்பி 2024ல தான் பீட் பண்ணியிருக்கிறான். அதே மாதிரி மார்ச் மாதம் 2002ல 3.8 எடுத்திருக்கிறான். அந்த ஃபிகரை மாத்திரம்தான் சப்சிக்வெண்ட்டாக செப்டம்பர் அண்டு டிசம்பர்ல பீட் பண்ணியிருக்கிறாங்க. மார்ச் மாதத்துக்கு அவங்க வந்து ஆஸ் யூஷுவல் கூட எடுத்திருக்கிறாங்க, அது இருக்கு. அப்போ செப்டம்பரை தவிர்த்து, அதாவது 2022 தவிர்த்து அதுக்கப்புறம் வந்ததில் பூராமே மார்ச் மாதம் மாத்திரம் இவன் கூட எடுக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக அப்படியே கீழே இறங்கிட்டு சப்சிக்வெண்ட்டாக மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.01% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.03% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் கண்டினியூஸாக 4 குவார்டருக்கும் இவங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு குவார்டர்ல மாத்திரம் இவன் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 2 குவார்டர்ல அதுக்கு முன்னாடி 2 குவார்டர்ல பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்திருக்கிறான். ஸோ இப்போ இந்த இடத்துல இவன் வந்து எம்எஃப் வந்து கொஞ்சம் வெயிட்டேஜ் கூட கொடுத்துருக்குறாங்கிறத புரிதல் கூட எடுத்துக்கிறோம். எஃப்ஐஎஸ் ஜிக்ஸாக்கா தான் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்கிறதையும் நம்ம வந்து நோட்டீஸ் பண்றோம். இவனுடைய ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்ம இங்கே கவனிக்க வேண்டியது book value 201, fair price 587, current price 963. Fair price current ப்ரைஸோடைய ratio 1.63. நம்மளை பொறுத்த வரைக்கும் 1, 1.5, 2.5 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரெசிஸ்டன்ஸ் போட்டுட்ருப்போம். அந்த கம்பெனி நல்ல டிமாண்ட் இருக்குது, பயங்கரமாக கெப்பாசிட்டி பெர்ஃபார்மன்சஸ்லாம் ப்ரூஃப் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்க அது 4.5, 5.5க்கான 5 அப்படிங்கிற ரேஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு நமக்கு 1.5, 2.5ங்கிறத ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். பிஏ பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில் இருக்குது. பிபிஏ பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெசிஸ்டன்ஸ்குள்ளே வந்திருக்கு. அதனால பிபிஏ வச்சு சப்சிக்வெண்ட்டாக ஏற போகிறாங்களா இல்லாட்டி இபிஎஸ் வச்சு சப்சிக்வெண்ட்டாக ஏற போகிறாங்களான்னு பார்ப்போம். இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு நம்ம பார்க்கும்போது 76.40ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 19.5. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிற 16.7ஓட கம்பேர் பண்ணும்போது இன்க்ரீஸில் இருக்கு. ஸோ இப்போ நார்மலாக இவன் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்தாலே இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. Q4ஐ கம்பேர் பண்ணும்போது கம்மி தான் ஆவரேஜ். ஆனால் ஆக்சுவல் ரிசல்ட்டு Q4ஐ ஒட்டியோ ஆவரேஜோ ஆவரேஜுக்கு மேலே Q4ஐ ஒட்டியோ அதை தாண்டிலாம் போச்சு அப்படின்னு சொன்னால் நல்லா அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இந்த குவார்ட்டருக்கு இப்போ இருக்கக்கூடிய இந்த கண்டிஷன்ஸில் என்ன வேரியேஷன் கொடுக்கலாம்? ப்ரைஸ் வேரியேஷன்னாக்க 368 ரூபா ப்ரைஸ் வேரியேஷன்ஸ்க்கான வாய்ப்பு இருக்கும். அது இப்போ நடந்திருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம செக் பண்ணிக்குவோம். அடுத்த குவார்ட்டருக்கு 293 ப்ரொஜெக்ஷன்ஸில் 293 எதிர்பார்க்கலாம். ஆனுவலைஸ்டாக 600க்கு மேலே நம்ம இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸில் எதிர்பார்க்கலாம். Q1லாம் வரும்போது அது நல்லா பூஸ்ட் அடிச்சுன்னா இது எல்லாமே ஆல்டர் ஆகும். இப்போ இவங்களுடைய ப்ரைஸ் ரேஞ்சு இப்போ வந்து ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்கக்கூடிய இபிஎஸோட டிடிஎம்க்கு உண்டான ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது புல்லிஷ் ட்ரெண்டில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் 835லேருந்து 1175.
இப்போ அவன் 960 கிட்டக்க இருக்கிறான். ஆல்மோஸ்ட் மிட் பாயிண்ட்டை நெருங்கி இருக்கிறான். மிட் பாயிண்ட் 979. 1175 கடந்தான்னா எக்ஸ்போனன்ஷியல் ஸ்ட்ராட்டஜி தான் போகும். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஸ்ட்ராட்டஜியில் ஃபார்முலாவில் கிடச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம ப்ரைஸ் ரேஞ்சு S2லேருந்து R1 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். S2 532லேருந்து 582, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 636லேருந்து 692, S1 817லேருந்து 854, பிபியோட பாட்டம் 885லேருந்து 955, பிபி 1031லேருந்து 1108, சாரி 1108, பிபியோட டாப் 1191லேருந்து 1276, R1 1368லேருந்து 1461. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். இந்த குவார்ட்டருக்கு மிட் பாயிண்ட்ல இருந்து அவன் அப்படியே பிபி பாட்டம் வரைக்கும், மிட் பாயிண்ட்ல ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து அப்படியே பிபி பாட்டம் வரைக்கும் ஏறி இருக்கிறான். இது பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பிப்ரவரி மாதம் மார்ச்சோட எண்டு குவார்டர் தான் நமக்கு வந்துட்டு இருக்கு. அங்கேருந்து அப்படியே நமக்கு ஒரு சின்ன கரெக்ஷனை போட்டு பிபியோட பாட்டம் வரைக்கும் கொண்டு போயிருக்கிறான். இப்போ இது வந்து 700ன்னு வச்சுக்குவோம். 700னாக்க இந்த சைடு ஒரு 200, இந்த 955 அந்த ரேஞ்சு வச்சுக்கிட்டோம்னா 255 ரேஞ்சு, அது அதோட சேர்த்து கூட ஒரு 50 ரூபா 300 310 ரேஞ்சு நமக்கு அங்கே வந்து 200 நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு உண்டானது, அதாவது 368, அதுக்கப்புறம் 293 அப்படிங்கிற லெவலுக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த 293ங்கிறது நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஃபிகராக இருக்குது. ரெண்டுத்துக்குள்ள ஏதோ ஒன்று நடக்கும், அது மேட்ச் ஆயிருக்கு. ஸோ அந்த வந்து நமக்கு வந்து மேட்ச் ஆயிருக்கு. இப்போ இவன் ஆனுவலைஸ்டு, அப்போ இந்த குவார்ட்டருக்கு வந்து ஆல்மோஸ்ட் இவன் டச் பண்ணிட்டான். இனிமேல் ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா பூஸ்ட் கொடுத்தான்னாக்க இவன் வந்து பிபிஓ வரைக்குமோ இல்லை பிபியோட டாப் வரைக்குமோ ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எவ்வளோ தூரம் பெர்ஃபார்மன்சஸ் கொடுக்குறானோ அந்த அளவுக்கு இது மேலே ஏறுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெர்ஃபார்மன்ஸஸ் சொதப்பிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க கரெக்ஷன்ஸ் எவ்வளோ தூரம் எவ்வளோ சொதப்பி இருக்கிறாங்களோ அவ்வளோ கரெக்ஷன் வரப்போகுது. இப்போதைக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவனுடைய ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது 2024 ஆகஸ்ட்ல பிபியோட டாப்பு வரைக்கும் போயிட்டு அப்படியே வந்து S1 கடந்து மிட் பாயிண்டோட ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்திருக்கிறான். ஸோ இப்போ இவன் நல்ல ரிசல்ட் கொடுத்து இந்த பிபியோட டாப்பை உடைக்கும் போது R1க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறது பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.